குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் தமிழகத்திற்கு நிதி அளிக்க மறுக்கிறது மத்திய அரசு. கல்வியில கூட இது போன்று குரல் வளையை நெரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மத்திய அரசு செய்கிறது, ஓரவஞ்சனை செய்கிறது, மிரட்டி பார்க்கிறது என்றெல்லாம் நேற்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் திரு MKStalin அவர்கள் கூறியிருக்கிறார். பிஎம் ஸ்ரீ திட்டம் என்பது மாதிரி பள்ளிகள் இந்தியா முழுவதும் பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை அடையாளம் கண்டு அந்த பள்ளிகளை மிக சிறந்த அளவில் அங்கு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அதிக கவனம் செலுத்தப்பட்டு பல்வேறு துறைகளில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு அவர்களை வருங்கால இந்தியா, வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மாணவர்களாக தயார் செய்வதற்கான ஒரு பைலட் மாடல் இதுதான் பிஎம் ஸ்ரீ திட்டம். இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழக அரசு நாங்கள் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகிறோம் என்று சொல்லி வாக்குறுதி அளித்த நிலையில திடீரென்று அதை பின்வாங்கியது. அதிலிருந்து பின்வாங்கி அதை திரும்ப பெற்றது தமிழக திராவிட மாடல் தமிழக அரசு. ஆனால் இன்றைக்கு தமிழக முதல்வர் சொல்கிறார் எங்களை வஞ்சிக்கிறது அப்படின்னு. இதுல சமக்ர சிக்ஷா என்கின்ற ஒரு திட்டம், ஒருங்கிணைந்த பள்ளிகளுக்கான ஒருங்கிணைந்த கல்வி திட்டம். இந்த ஒருங்கிணைந்த பிரதமருக்கான கல்வி திட்டத்துல கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் கடந்த ஐந்து வருடங்கள்ல மத்திய அரசு தமிழக அரசுக்கு அளித்திருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா அந்த திட்டத்துல கூட தமிழக அரசுக்கு எதற்காக சமக்ர சமக்ர சிக்ஷா என்று சொல்லப்படுகிற ஒருங்கிணைந்த பள்ளிகளுக்கான திட்டத்தின் அடிப்படையில கொடுக்கப்பட்ட நிதியை வேறு பல விஷயங்களுக்காக, வேறு பல காரணங்களுக்காக திசை திருப்பி செலவு செய்திருக்கிறது தமிழக அரசு. இப்போ இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்துல மிக சிறந்த அளவில் ஏற்றுக்கொண்ட பின்னர் நாங்கள் இதை செயல்படுத்த மாட்டோம் என்று சொல்லியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. யார் மிரட்டுவது? மாநிலத்தினுடைய மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொள்ளாமல் திரு MKStalin அவர்கள் தன்னுடைய அதிகார நாற்காலியினுடைய சுகத்திற்காக, பதவிக்காக, அந்த பதவி தரும் சுகத்திற்காக மாநில உரிமைகள் என்ற பெயரில் மத்திய அரசாங்கத்தை மிரட்டுவது திரு MKStalin அவர்கள் தான். யார் வஞ்சிப்பது, யாரை வஞ்சிப்பது? தமிழக மாணவர்களை அடுத்த லெவலுக்கு போக விடாம, அடுத்த அடுக்கிற்கு போக விடாமல் இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்தை அவர் வேண்டும் என்ற தமிழக மாணவர்களுக்கு போய் சேரக்கூடாது என்று அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்க நினைப்பது தானே தமிழக மாணவர்களை வஞ்சிக்கும் செயல். இப்படி தொடர்ந்து தமிழக மாணவர்களுக்கு எதிராக, தமிழகத்தினுடைய பள்ளிகளுடைய நலனுக்கு எதிராக நான் கேட்கிறேன், இந்த இவர்களுடைய குடும்பம் நடத்தக்கூடிய சன்ஷைன் பள்ளி, அந்த சன்ஷைன் பள்ளியை போன்று தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரே ஒரு அரசாங்க பள்ளி இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. உங்களால் அப்படி அமைக்க முடியுமா என்று கேட்டால் அதுவும் முடியாது. ஆனால் அதே போன்று மிக அருமையான சர்வதேச அளவில் பள்ளிகளை அமைக்க வேண்டும் என்பதுதான் பிஎம் ஸ்ரீ திட்டம். இதற்கு ஏன் மறுப்பு தெரிவிக்கிறீர்கள்? வேண்டும் என்ற திட்டமிட்ட ரீதியில தமிழக மாணவர்களை வஞ்சிப்பது, தமிழகத்திற்கு எதிராக நடப்பது, மத்திய அரசை மாநில உரிமைகள் என்ற பெயரில் மிரட்டுவது என்பதையெல்லாம் நிறுத்திக் கொள்ளுங்கள் திரு MKStalin அவர்களே. தமிழக மாணவர்களுக்கு ஏதாவது உதவி புரியுங்கள்.